நடிகர் அருள்தாஸ் அவர்கள், இயக்குனர் அமுதேஸ்வரர் அவர்கள், நடிகர் பாலசரவணன், நடிகர் மற்றும் இயக்குனர் அந்தோணி பாக்யராஜ் அவர்கள், நடிகர் துஷ்யந்த் அவர்கள், நடிகர் மற்றும் இயக்குனர் முருகானந்தம் அவர்கள்.
இருக்கும். எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர் சுசீந்திரன் சாருக்கு என்னோட முதல் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட செகண்ட் மூவி இது. என்னோட செகண்ட் மூவி வந்துட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அவர் எடுத்திருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு 90ஸும் 2Kவும் மிங்கிளாகி எடுத்த மூவி. இதில் வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. டிஓபி சாருக்கு வந்துட்டு என்னோட thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப இந்த மூவியில் வந்துட்டு நிறைய அவர் நான் தொந்தரவு பண்ணியிருக்கேன். ஸோ டைமிங்கே பார்க்காம நிறைய அவர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி போங்க, கலர் பேலட்டு, ஸோ அப்படின்லாம். ஸோ அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். நான் என்ன காஸ்டியூம் கொடுத்தாலும் போட்ட ஆக்டர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மூவியில் வந்து சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சைமான் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா ரொம்ப thanks. நல்லா ஃபெப் 14 பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஐயாக்கு thank you so much. என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி இந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்ன விஷயந்தான். நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஆரம்பித்த என்னோட பயணம். அப்போ வந்து சாரோட பாடல்களை வந்து நாங்கள் போட்டிருக்கோம் சேனலில். ஸோ நானே பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன் சாரோட பாட்டு. ஸோ அவரோட படத்தில் வந்து நான் ஒரு கதாபாத்திரமாக நடிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். So sir, thank you so much sir, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது. Thank you sir. Sir மேலும் மேலும் உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you for the opportunity sir, thank you.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நன்றி முதல்ல வந்ததுக்கு. ஏன்னா இந்த ஈவெண்ட் மட்டும் இல்லாமல் எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் நீங்கள் சமீபத்தில் அதுவும் நிறையா படங்கள், நிறையா பாசிட்டிவான விஷயங்களும் வருது. நிறையா இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கான ஒரு சில சர்ச்சைகள் கிளம்பியிருக்கு. அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் எங்களுடைய நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த மேடை மட்டும் இல்லை, எல்லா மேடையுமே வந்து எனக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதாலும், எஸ்பெஷலி ஒரு சினிமா மேடை அப்படிங்கும்போது ஒரு நன்றி தெரிவிக்கிற மேடையாக தான் அமையுது. ஏன்னா படத்தை பற்றி வந்து நீங்கள் இன்றைக்கி ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த படத்தில் வந்து நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னா நான் 2 பேருக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி தெரிவிக்கணும். என்னென்னா டெபியூ ப்ரொடியூசர் அப்படிங்கிறது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை. அதுவும் வந்து இந்த வயசில் I think அவர் வந்து ஒரு 30 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விக்னேஷ் அவர்கள் இவ்வளோ தைரியமாக இந்த கதையை கேட்டு இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முன் வந்திருக்கிறது முதல்ல அவருக்கு நன்றி. ரெண்டாவது, இந்த படம் ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டிக்கு இன்னைக்கு ஒவ்வொரு ப்ரொடியூசரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு ஆபத் பாந்தவனா வந்த தனஞ்சயன் சார் மற்றும் அவருடைய மனைவி 2 பேருக்கும் ரொம்பவே நன்றி. இந்த படத்தை வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, கண்டிப்பாக இந்த படம் வந்து சூப்பரான ஒரு ரிலீஸ் அடையும் அப்படிங்கிறது. ஏன்னா படம் எடுக்கிறது வந்து முக்கியம் இல்லை, அது எப்படி வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 2 பேருக்கும் முதல்ல நன்றி. மூன்றாவதா captain of the ship director Suseenthiran அவர்கள். தொடர்ந்து நான் அந்த கம்பெனி ஆர்டிஸ்டாகவே நான் மாறிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஈஸ்வரனுக்கு அப்புறம் இப்போ லத்திகா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கேரக்டர் அப்படின்னு நான் இல்லைன்னா கூட இந்த படத்தில் எனக்கு கொஞ்சம் ஸ்க்ரீன் டைம் இருக்குது. பட் ஈஸ்வரன்லையும் சரி இந்த படத்துலையும் சரி எனக்கு வந்து சிறப்பாக இவங்களை கூப்பிட்டா இந்த இடத்துல கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ண அந்த ஒரு ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் வந்து வடிக்கிற அவருடைய விதம். இந்த படத்தை பற்றி வந்து ஒன்று சொல்லணும்னா, ஆதலால் காதல் செய்வீர், நான் மகா நல்ல, பாண்டிய நாடு, இதெல்லாம் வந்து அவருடைய லெகசி மூவிஸ் அப்படின்னே நான் சொல்லலாம். அதில் ஆதலால் காதல் செய்வீர்ல வந்து அவர் ஒரு சின்ன இடத்துல இந்த கிளைமேக்ஸ்ல வந்து கம்ப்ளீட்டாக மிரட்டியிருப்பாரு. அந்த வயசுல இது வந்து ஒரு 15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆதலால் காதல் செய்வீர் வந்து. அந்த நேரத்துல அவருக்கு இருந்த மெச்சூரிட்டி அது இன்னைக்கு வந்து இந்த படத்துல இதுவும் வந்து ஒரு புதுமையான அனுபவமா இருக்கும். காதலை வந்து அவர் எப்படி கையாளுறாரு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். பாண்டிய நாடுல இருக்கக்கூடிய ஒரு உறவுகளா இருக்கட்டும், இல்ல ஆதலால் காதல் செய்வீர்ல இருந்த ஒரு காதலா இருக்கட்டும், அந்த அளவுக்கு இந்த படத்துல என்ன தனித்துவமா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 2 வார்த்தையில நான் சொல்லணும் அப்படின்னா இளமை, இனிமை. படத்தோடைய மொத்தமாகவே இந்த 2K நிறைய கிட்ஸ் வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே 2K கிட்ஸ்ன்னு சொல்லலாம். என் வயசுக்கு அவங்கெல்லாம் கிட்ஸ் தான். அண்ட் இளமை இனிமையும் இருக்கு. ஏன்னா ஒரு பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மற்றபடிக்கு எங்களை ஆஸ் யூஷுவல் ஆனந்த கிருஷ்ணா சார் பற்றி சொல்ல வேண்டாம். ஏன்னா பேஸ்டல் கலர்ஸில் படத்தை வந்து ரொம்ப அழகாக அவரும் மீரா காஸ்டியூம், அப்புறம் வந்து ஸ்டைலிஸ்ட் ப்ளஸ் காஸ்டியூமர் ரஞ்சித் 3 பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அவருடைய டீமுக்கும் ரொம்ப நன்றி. ப்ரொடக்ஷன் இபி முருகேசன் சார், அப்புறம் மேனேஜர்ஸ் கோபி சார், உதயகுமார், அப்புறம் தசரதன் அண்ணன், மேக்கப் சீஃப், ப்ரொடக்ஷன் பாலாஜி அவர்கள், என்னுடைய பயணித்த அனைத்து திரைக்கலைஞர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தர பேர் சொல்லணும்னா வந்து இது மன்னிச்சிடுங்க. And assistant directors Surya, Kumaresan, sorry Kumaran, Mishtika, அதை தவிர வந்து இவங்க எல்லாருக்கும் முதல்ல வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு குடும்பமாக வந்து பயணித்தோம் அப்படின்னு நான் சொல்லலாம். சாருடைய பாணியிலேயே வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவமாக இருந்தது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு. அண்ட் இமான் அவர்களுடைய இசை பற்றி இல்லை கார்த்திக் நேத்தா அவர்களுடைய லிரிக்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இமான் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கும்கியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கமாக இருக்கட்டும், இல்லை இந்த படத்தில் வந்து விட்டு கொடுத்து போடா அப்படிங்கிறாங்க அந்த பாட்டு என்னோட மோஸ்ட் ஃபேவரட். அதில் வந்து இருக்கிற லிரிக்ஸும் வந்து செம்மையாக இருக்கும். இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸுக்கான ஒரு லிரிக்ஸாக இருக்கும். அண்ட் மக்கள் இசை அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஏன்னா சிம்பிளாக நம்ம வந்து அழகாக ஒரு நான்லாம் ஒரு பாத்ரூம் சிங்கர், நான் கூட ஹம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு அவருடைய பாடல்கள் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து 4 பாடல்களுமே பிரமாதமாக வந்திருக்கு. ஸோ அவருக்கும் அப்புறம் எடிட்டர் தியாகு அவர்கள், அவருக்கும் நன்றி, கார்த்திக் நேத்தா அவர்களுக்கும் நன்றி. எல்லாத்தையும் சொல்லிட்டேனா? இல்லை. அப்புறம் மேடைக்கு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கெஸ்டாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. February 14 இந்த படம் வரணும் அப்படின்னு இதுவாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஒரு டேட் ஏதோ ஒரு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பிரபஞ்சம் எப்படி நம்ம வந்து சில விஷயங்களை உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த படம் வந்து 2K love story அப்படிங்கிறது February 14 தான் வரணும் அப்படிங்கிறது I think விதிக்கப்பட்ட ஒன்று நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை திரையில பார்த்து மக்கள் அனைவரும் மிக ஒரு அழகான சக்ஸஸாக இந்த படத்தை வந்து எங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. மறுபடியும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வரல. சரி ஓகே, ஒரு நல்ல பேனர் மூலியமாக நம்ம படம் போய் ரிலீஸ் ஆகும், மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறத யோசிச்சோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Thank you so much sir. And to talk about the film, Suseenthiran sir, அவர் தான், அவர் இல்லாட்டி இந்த படம் ஆரம்பிச்சிருக்க மாட்டோம். அவர் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையினால தான் இந்த படத்தை ஆரம்பித்தது. ஸோ சார் வந்துட்டு சொன்ன டேட்டில் கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாரு. ஸோ அதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சக்ஸஸ். அண்டு இந்த படம் வந்துட்டு ஒரு February 14 ரிலீஸை பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ ரிலீஸ் ஆகிறது எங்களோட செகண்ட் சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். அண்ட் ஆப்வியஸ்லி மக்கள் தான் இந்த படத்தை பார்த்துட்டு எப்படிங்கிறத சொல்லணும். So that is up to them. And hopefully இந்த படம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட்
படத்தின் கதாநாயகன் ஜெகவீர் அவர்கள், படத்தின் கதாநாயகி Meenakshi Govindarajan அவர்கள், எழில் அவர்கள்.
சப்போர்ட் உங்ககிட்ட நான் அதை எதிர்பார்க்குறேன். அண்ட் எங்கள் entire production house and team சார்பாக அதை நான் எதிர்பார்க்குறேன். Thank you so much. Thanks for coming and the stage is all theirs. Thank you.
Thank you sir. ரொம்ப கம்மியாக ரொம்ப அழகாக பேசுனீங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். ஸோ ஓகே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஏதோ இருக்கேன். ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா எல்லாருமே பார்க்கலாம். நீங்கள் டிக்கெட் கொடுத்து பார்க்குற அந்த டைம் வேஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு படம் ரொம்ப என்கேஜிங்காகவும் நல்லா என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லோரும் ஃபேமிலியோட, லவ்வரோட, எல்லோரும் உங்களுக்கு பிடிச்சவங்களோட போய் பாருங்கள். நான் இந்த படத்தில் இம்பார்ட்டன்ட் கேரக்டர்னு சொல்கிறத தாண்டி ஒரு நல்ல கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் பவிங்கிற கேரக்டர். ஸோ அதை தாண்டி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ட் இந்த ஸ்டேஜ் என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறையா ஸ்டேஜஸும் நிறையா சக்ஸஸும் பண்ணுறதுக்கு நீங்கள் இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் முக்கியமாக சார் பற்றி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது சார் தான். அதுவும் இல்லாமல் விஷுவல்ஸில் கொஞ்சம் என்ன நான் பண்ண டார்ச்சர்லாம் கொஞ்சம் தாண்டிட்டு என்னை அழகாக காமிச்ச ஆனந்த் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்னை இவ்வளோ தூரம் நீ பண்ணு, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குன்னு என் மேலே நம்பிக்கை வச்ச எங்கள் அப்பா அம்மா லைக் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Love you always. Thank you so much.
Title என்னது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வீட்டில் சொன்னேன் இந்த மாதிரி 2K love story அப்படின்னு. அங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னாங்க. சரி இல்லை கூப்பிட்டுருக்காரு போல அப்படின்னா அந்த 2K வந்து எந்த மாதிரி தடுத்து நிறுத்துற மாதிரியான ஒரு கதையை நல்லா செம ஹியூமராக கொடுத்துருக்காங்க சார். முதல்ல அவங்களுக்கு நன்றி. ரெண்டாவது இமான் சாருடைய அந்த மியூசிக்கில் நான் படம் பண்ணால் இமான் சார் மியூசிக் டேரக்டராக போடலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் என்ன நடித்த இடத்துக்கு அவர் போட்டிருக்காருன்னு அது ஒரு பெருமை தான். Thank you sir, thank you sir. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து முதல் முதல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது சொல்லுவாங்க எப்போவுமே. இப்போ சார் சுசி சார் வந்து எவ்வளவு இயல்பாக இருக்காரு, ஆனால் அந்த வெண்ணிலா கபடிக்குழுன்னு பண்ணும்போது அவருக்குள்ள ஒரு எவ்வளோ ஒரு பதட்டமும் இதுவும் பயமும் இருந்திருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி சார் இன்னைக்கு அவருடைய சீனியர் அந்த மெச்சூரிட்டியில், ஆனால் புதுசாக ஒரு ப்ரொடியூசரையும் ஒரு ஹீரோவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வெண்ணிலா கபடிக்குழு மாதிரி உங்களுக்கு பதட்டம் இருக்கும், ஆனால் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. அது முதல்ல உங்களுக்கு தான் முதல்ல வாழ்த்து சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பயணம் இருக்குது. பயணத்துடைய முதல் படி தான் ரொம்ப கஷ்டம். அதை தாண்டி அந்த பயணம் எவ்வளோ முக்கியமானதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு வந்து இந்த சம்மந்தப்பட்டவர்கள் தான் அந்த மேடைக்கு வரணும் இல்லை. தாசன் வந்திருக்காரு, எதுக்கு வந்திருப்பாருங்க, அவர் சுசிக்கு சாருக்காக வந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து சுசி சாருக்கா இல்ல சுசி சாருக்காக வந்திருக்காரு. உண்மை அந்த நட்புக்காக வந்திருக்கீங்க தானே. அந்த மாதிரியான அந்த ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்கும். அதனால கண்டிப்பா எல்லாம் ஜெயிக்கணும், ஜெயிப்பாங்க. இதுல வந்து பாக்யராஜ் சார் அண்ட் தம்பி பால சரவணன் சார் எல்லாம் சேர்ந்து பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அழகான ஒரு கவிதை சொல்லுவாங்க. பாரதிராஜா சார் கடைசி ஒரு அலைகளில் ஒரு டைட்டில் போடுவார், காதல் ஒன்று இருப்பதால் தான் இந்த பிரபஞ்சம் இன்னும் ஈரமாகவே இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை. தினந்தோறும் படத்துல வந்து நாகராஜ் போட்டிருப்பாப்புல, காதல் மட்டுமே வாழ்க்கை இல்லை, காதல் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி காதலுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை தொட்டிருக்காரு சுசி சாரு. கண்டிப்பா அந்த காதலர்கள் வேணா மாறலாம், ஆனா காதல் மாறவே மாறாது சார். காதல் கண்டிப்பா ஜெயிக்கும் சார். வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
ஓகே, அடுத்ததா வந்து ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியமா வந்து டிஓபி அவர்கள். ஸோ அவர் எவ்வளவு அழகா வந்து நம்மளை காட்டுறாரோ அவ்வளவு அழகா வந்து நடிகர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட டிஓபி VS Anand Krishna அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன பிரதர் பேச, ஃபஸ்ட்டு சுசீந்திரன் பிரதருக்கு தான் thanks சொல்லணும். இன்றைக்கி இந்த விஷுவலாக பார்க்கும்போது நான் பண்ணியிருக்கேனான்றதே எனக்கே ஒரு இதாக இருக்குது. ஃபுல் பேக்கப் எனக்கு பண்ணி இது.
எடிட்டர் தியாகு அவர்கள், director of photography VS Anand Krishna,
அவர் வரல. அப்புறம் வந்து நடிகை ஹரிதான்னு சொல்லுங்கள். Haritha, actor Haritha.
actor Haritha அவர்கள்,
டைரக்டர் ஆக்டர் பிரபாகரன் அவர்கள்,
நடிகர் பிரபாகரன் அவர்கள்,
ஆக்டர் ஜமுனா,
ஆக்ட்ரஸ் ஜமுனா அவர்கள்,
சிவானி.
ஆக்ட்ரஸ் சிவானி. நிறைய நபர்கள் இருக்காங்க, நிறைய ஜாம்பவான்கள் வந்து மேடையில இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல வந்து படம் குறித்து பல விஷயங்கள் அவங்க பேச இருக்காங்க. ஸோ அதை வந்து முதல் பேச வர்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் Vignesh Subramaniam of CityLightPictures. ஓரிரு வார்த்தைகள் சார். நடிச்சிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சமூக செயற்பாட்டாலும் பாத்தீங்கன்னா அது ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. ஸோ ஆக்ட்ரஸ் வினோதினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அரசியல்வாதி ஆல்சோ மேம். நடிகை லத்திகா பாலமுருகன் அவர்கள், நடிகர் ஜோ கவின் அவர்கள்.